மதுரை காமராசர் பல்கலைக்கழக ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் மதுரை காமராசர் பல்கலைக்கழக ஓய்வூதிய சங்கத்தின் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு அந்த சங்கத்தின் தலைவர் புரொஃபசர் சீனிவாசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் மதுரை காமராசர் பல்கலைக்கழக ஓய்வூதியர் சங்கத்தின் செயலாளர் சாமிநாதன், இணை செயலாளர் கிரிதரன் மற்றும் உறுப்பினர்கள் உடனிருந்தனர். மதுரை காமராசர் பல்கலைக்கழக ஓய்வூதியர் சங்கத்தின் தலைவர் சீனிவாசன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது, கடந்த மூன்று ஆண்டுகளாக அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் மாதம் முதல் பல்கலை ஓய்வூதியர்களுக்கு குறிப்பிட்ட நாளான மாத இறுதி நாளில் ஓய்வூதியம் வழங்கப்படவில்லை. அதற்கு காரணம் பல்கலையில் நிதி நிலைமை என கூறப்படுகிறது. பல ஆண்டுகளாக இருந்து வரும் தணிக்கை துறையினரின் தடைகள் பல்கலை நிர்வாகத்தின் குறைபாடுகளால் தான் வந்துள்ளது எனில் ஓய்வூதியர்கள் அதனால் பாதிக்கப்பட வேண்டுமா? பல்கலைக்கழக நிர்வாக திறமையின்மையால் ஏற்பட்ட தவறான நிதி மேலாண்மைக்கு முப்பது முதல் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் வரை பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்படுவது என்ன நியாயம் என்று கேள்வி எழுப்பினார். மேலும் ஓய்வூதியம் வழங்கப்படாததால் சங்கத்தின் ஓய்வூதியர்கள் சமீப காலமாக சந்தித்து வரும் இன்னல்களையும் சிரமங்களையும் செய்தியாளர்களிடம் எடுத்துரைத்தார்.
மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் ஓய்வூதியர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் இன்றைக்கு சென்னைக்கு வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம். என்ன காரணத்திற்காக சந்திக்கிறோம் என்றால், கடந்த மூன்று ஆண்டு காலமாக, குறிப்பாக சொல்லப்போனால் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் முதல் முப்பத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய எங்களுக்கு கடந்த ஆறு மாத காலமாக தொடர்ந்து காலம் தாழ்த்தியே ஓய்வூதியம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். யார் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்னா மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் கொடுத்து கொண்டிருக்கிறது. கடந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஜூலை மாதத்தில் கிடைக்க வேண்டிய ஓய்வூதியம் எங்களுக்கு இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் கிடைத்தது. நவம்பர் மாத ஆகஸ்ட் மாதத்தில் கிடைக்க வேண்டியது பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் கிடைத்தது.
செப்டம்பர் அக்டோபர் மாதத்திற்குரிய எங்களுக்கு வர வேண்டிய ஓய்வூதியம் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி தான் கிடைக்க பெற்றோம். அதே மாதிரி நவம்பர் மாதத்தில் கிடைக்க வேண்டிய ஓய்வூதியம் டிசம்பர் ஆறில் கிடைத்தது. ஆனால் டிசம்பர் இருபத்தி நாலு, ஜனவரி இருபத்தி அஞ்சு, பிப்ரவரி இருபத்தி அஞ்சு என்று சொல்லக்கூடிய மூன்று மாதங்களுக்கான ஓய்வூதியம் இதுவரை இந்நாள் வரை அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை கிடைக்கப்பெறவில்லை என்பதுதான் எங்களுடைய மிக பெரிய வருத்தமான ஒரு செய்தி. தமிழகத்தில் ஏறத்தாழ பதிமூன்று பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது, நிதி பெறக்கூடிய பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகங்களில் பென்ஷன் என்று சொல்லக்கூடிய ஓய்வூதியம் கிடைக்காத ஒரு பல்கலைக்கழகம் எது என்று சொன்னால் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் தான். இந்த மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் முப்பத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடியவர்கள் ஒரு நானூத்தி முப்பத்தி எட்டு பேர் வந்து குடும்ப ஓய்வூதியர்களாக இருக்கிறார்கள். அதில் ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள் இருநூத்தி இருபத்தி ஆறு ஓய்வூதியர்கள் இருக்கிறார்கள். அதாவது அதிக அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃபிலிருந்து அலுவலர்களாக இருக்கக்கூடியவர்கள் நானூத்தி இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆக ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறு பேருக்குரிய ஓய்வூதியம் இதுவரை கிடைக்கப்படவில்லை. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எங்களில் வயது முதிர்ந்தவர்கள் தொண்ணூறு வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் ஏழு பேர் இருக்கிறாங்க. ஏறத்தாழ எழுபது வயதில் இருந்து தொண்ணூறு வயதுக்கு வரை இருக்கக்கூடியவர்கள் ஏறத்தாழ இருநூறு பேர் முந்நூறு பேர் இருக்கிறாங்க. இவர்களுடைய நிலையெல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். வயது முதிர்ந்த நிலையில் எங்களுடைய மூத்த ஐயா திரு தவமணி அவர்கள் தொண்ணூத்தி நாலு வயதில், இதே மாதிரி ஏழு பேர் இருக்கிறாங்க. தொண்ணூறு வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் எதன் மூலமாக இந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியும்? முன்னாள் துணைவேந்தர் எம் லட்சுமணன் எங்களோடு பணியாற்றி ஓய்வு பெற்ற ஓய்வூதியர். பேராசிரியர் ராஜையன் எங்களோடு பணியாற்றி ஓய்வு பெற்ற ஓய்வூதியர். பேராசிரியர் முருகரத்தனம், அதே மாதிரி அனந்த பத்ம ராவ் ராவ் ஏ ஜெகதீசன், பேராசிரியர் ஏ ஜெகதீசன் என்று பல பேர் தொண்ணூறு வயதுக்கு மேற்பட்டவர்கள். இவருடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு எங்களுக்கு ஒரே வழி ஓய்வூதியம்தான். ஓய்வூதியம் கிடைக்காமல் இருப்பதற்கு ஒரு சில காரணங்களை சொல்றாங்க. என்னன்னு சொன்னா ஆடிட் அப்ஜெக்ஷன், தணிக்கை தடை என்று சொல்றாங்க. தணிக்கை தடைக்கும் நான் இப்ப சொல்லக்கூடியவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. பல்கலைக்கழகத்தில் ஓய்வு பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் இருக்கிறவர்களுக்கும் இந்த தணிக்கை தடைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏதோ தணிக்கை தடை காரணம் காட்டி எங்களுக்கு ஓய்வூதியத்தை காலம் தாழ்த்தி தருகிறார்கள். எந்த காரணமும் சொல்லவே முடியாது.
ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இன்னும் ஒன்று, பல்கலைக்கழகம் என்று சொல்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லாமே அவங்க தான் செய்யணும், பல்கலைக்கழகம் தான் பொறுப்பு. ஆனால் பல்கலைக்கழகம் ஏதோ இன்னும் ஒரு காரணத்திற்காக எங்களை பலிகடாவா ஆக்குவதை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எங்களுக்கு தர வேண்டிய it is our right. எங்களுக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டியது பல்கலைக்கழகத்தினுடைய கடமை. காலம் தாழ்த்துவது எந்த அடிப்படையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
அதாவது மதுரை காமராஜர் பல்கலை ஓய்வூதியர் சங்கத்தின் செக்ரட்டரி செயலர் என்ற என்னுடைய பெயர் சுவாமிநாதன். எங்களுக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் பதிமூணு பல்கலைக்கழகங்களில் ஒரு க நிதி உதவி பெறும் க பல்கலைக்கழகமாக உள்ளது. தமிழக அரசு தான் நிதி கொடுத்து கொண்டிருக்கிறது. அதில் எந்த விதமான பிரச்சனையும் வந்தது கிடையாது, முன்னாடியும் சரி இப்பையும் சரி. இப்போ கடந்த சில காலமாக வந்து தமிழக அரசு வந்து சில காரணங்கள்னால நிதி பற்றாக்குறை காரணமாக கொடுக்க முடியலன்னு சொல்லி இப்போ கூட எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஐம்பத்தெட்டு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ முப்பத்தேழு கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கரெக்டாக காலம் தாழ்த்தாமல் தக்க தருணத்தை எங்களுக்கு தமிழக அரசு உதவி செஞ்சால் இதை தமிழக அரசின் கவனத்துக்கு கொண்டு போகிறதுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு கவனத்துக்கு எதுக்கு கொண்டு போக விரும்புகிறோம்னா, எங்களுக்கு காலம் தாழ்த்தாமல் சில விஷயங்களை கொடுக்குறனால எங்களுடைய ஓய்வூதியர்கள் வாழ்வாதாரம் நிச்சயமாக பலமடையும். ஒரு தொண்ணூற்றி நாலு வயசு, தொண்ணூறு வயசு, தொண்ணூறு எண்பத்தொம்பது வயசு ஆனவங்களுக்கு மாத்திரை மருந்துக்கே பணம் இல்லாமல் இருக்கிறனால தான் இந்த வேண்டுகோள். அது தவிர குடும்ப ஓய்வூதியர்கள் வந்து எப்படின்னா பத்தாயிரத்துக்கும் குறைச்சி வாங்குறாங்க பென்ஷன். இந்த பத்தாயிரத்துக்கும் குறைச்சி வாங்குறவங்களுக்கு வந்து மூணு மாதமாக பென்ஷன் வாட்டி முப்பதாயிரம் ரூபாய்க்கு அவங்க எங்கே போவாங்க? ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் தயவு செய்து இந்த ப்ரெஸ் மீட் வைக்கின்ற ஐடியா என்னென்னா, உங்கள் மூலமாக எங்கள் கருத்துக்களை தமிழக அரசுக்கு தெரிவித்து அதன் மூலமாக பல்கலைக்கழகத்துக்கு நிதியை விடுவிக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை தவிர வேறு எதுக்கும் உங்களை நாங்கள் சிரமப்படுத்த விரும்பவில்லை. தயவுசெய்து உங்கள் அனைவருக்கும் இந்த மகத்தான நன்றியை சங்கத்தின் சார்பாகவும் அனைவரும் சார்பாக தெரிவிக்கிறேன். அடுத்து.
என் பெயர் கிரிதரன். மதுரை காமராசர் பல்கலைக்கழக ஓய்வூதியர் சங்கத்தின் இணைச் செயலராக இருக்கிறேன். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு அறுபத்தைந்து வயது கடந்து விட்டாலே போதும், தானாக நோய் நொடிகள் வர ஆரம்பித்து விடுகின்றன. ஒரு அரை மணி நேரம் ஒரே இடத்தில் உட்கார்ந்து எந்த பணியும் செய்ய முடிவதில்லை. சிறுநீர் கழிப்பதற்காக அடிக்கடி போக போக வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. அல்சைமர் நோயால் பாதிக்கப்பட்ட நாங்கள் நம்ம ஓய்வூதியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்க பணியை அவங்களே செய்ய முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வருமானம் என்னென்னா இந்த ஓய்வூதியம் மட்டும்தான்.
இந்த காலத்தில் பிள்ளைகள்லாம் ஒவ்வொரு இடத்துல போயிருப்பாங்க, வேறு இடத்துல இருப்பாங்க, தனியாக கணவன் மனைவி இருப்பாங்க, தனியாக ஓய்வூதியர் மட்டும் இருப்பார், இல்லை குடும்ப ஓய்வூதியர் மட்டும் லேடிஸ் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வருமானம்ங்கிறது இந்த ஓய்வூதியம் மட்டும்தான். இந்த ஓய்வூதியம் கிடைக்கலன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பொறுக்க முடியும், ஒரு வாரம் தான் பொறுக்க முடியும். மூன்று மாதமாக இன்றைக்கி ஒரு நூறு நாள் கடந்து விடுகிறது, ஓய்வூதியம் எங்களுக்கு வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக மனச்சோர்வு ஏற்பட்டு நிறைய பேர் இருக்கிற நோயை வந்து இன்னும் பெருக்கிற மாதிரி ஆகி போயிடுது. இதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக மனசு வேதனையாக இருக்குது. இதையெல்லாம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகமும் தமிழக அரசும் கவனத்தில் கொண்டு எங்களுக்கு மாத இறுதியில் தவறாமல் ஓய்வூதியம் வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
ப்ரொஃபசர் சீனிவாசன், மதுரை காமராசர் பல்கலைக்கழக ஓய்வூதியர் சங்கத்தினுடைய தலைவர்.
I am Swaminathan Swaminathan Madurai Kamarajar பல்கலைக்கழக ஓய்வூதியர் சங்கத்தின் செயலாளர்.
பேர் என்ன? என் பேர் கிரிதரன், மதுரை காமராசர் பல்கலைக்கழக ஓய்வூதியர் சங்கத்தின் இணை செயலாளர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.